இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே கட்டிச்சோறு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம் புதூர். அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல்ஸ் மேலூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய MSK Kodikulam. ரெடியா இருந்துக்கோங்க. அண்ணே, ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே கட்டிச்சோறு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம் புதூர் ரெடியா இருந்துக்கோங்க. அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல்ஸ் மேலூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய MSK Kodikulam நீங்களும் ரெடியா இருக்கீங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே கட்டிச்சோறு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம் புதூர் ரெடியாகிங்க. அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் மேலூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய MSK Kodikulam.
வாப்பா சேண்டலாம்.
தேர்ட் வல்லாளப்பட்டி அணிக்கு third.
Third ஜெயங்கொண்டநிலைக்கு third. Do or die.
Vallalapatti 3, ஜெயன்கொண்டநிலை 1.
First half, first time second line.
Third raid.
Third raid Vallalapatti 2 third raid do or die. Vallalapatti 3, Jeyankondaநிலை 1. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே செட்டிச்சோறு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு. அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம் குழு. ரவுண்டு முடிஞ்சு வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் மேலூர். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய MSK Kodikulam.
Third raid. ஜெயங்கொண்டநிலைக்கு third raid.
Vallalapatti 5, ஜெயங்கொண்டநிலை 1.
வல்லாளப்பட்டி 9 வெற்றி புள்ளி, ஜெயங்கொண்டநிலை 1 வெற்றி புள்ளி. ரைட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே கடிதர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு அதை எடுத்து வர வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்பணம் குழு ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் மேலூர் அதை எடுத்து வர வேண்டிய MSK கொடுக்கலாம் நீங்க ரெடி ஆகிக்கங்க.
வல்லாளப்பட்டி 9 வெற்றி புள்ளி, ஜெயங்கொண்டநிலை 1 வெற்றி புள்ளி.
அப்புறம் நாங்கள் என்ன நல்லா நினைக்கிறியா? இதே நிற்கிறேன். நான் வேணா ஒருத்தர் காலையில் வம்புட்டு என்னை தொட்டு வெட்டிட்டா செத்து போயிருந்தேன். அந்த வாழை வெட்டி வா, என்னை தொட்டு பட்டா வெட்டிட்டா ஆறு வேணாலும் சரி.
வல்லாளப்பட்டி 9 வெற்றி புள்ளி, ஜெயங்கொண்டநிலை 1 வெற்றி புள்ளி.
எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீ எப்படி வெட்டி நான் பார்க்கும் போது இல்லை, நான் எப்படி வெட்டி நீ பார்த்தது இல்லை. ஏய், அட இதுலயே வெட்டுவோம்யா, இந்த கல்லில் கூட வெட்டுவோம்யா.
துபாயில் சம்பாதித்து வந்தவர் ஐயனார் மீசைய மட்டும் முறுக்கி விட்டு வந்திருக்கார்.
என்ன வேச்சா இருக்கு? டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் வெளியில். என்ன சொல்கிறது? இங்கேயே 10 நிமிஷம் கொடுத்தேன் கபடி ஆட விட்றாங்க. அப்புறம் நீ பொழுதறி வெட்டினீங்கன்னா பொழுதறி வெட்டினா வெட்டிக்கிட்டே இருப்பேன், நான் உட்காந்துட்டே இருப்பேனா? டயத்துக்கு ஒரு மணி நேரத்தில் அந்த 40 வாட்டியை வெட்டிட்டு வெளியேறணும். எவ்வளோ வேணாலும் பந்தயம் கட்டாரு, நான் ரெடி. அது எனக்காகத்தான். ஏய், பணத்தை கட்டிக்கிறோமே, நான் பொழுது கூட உனக்கு கட்டுறேன், அதை ஏன் நீ ஃபீல் பண்ணுற? ஆ வா, பந்தயத்துக்கு ரெடி, நான் ரெடிப்பா. ஆமாம், ஆ அப்படி அப்படி அதெல்லாம் ஒத்துக்கிறேன். எட்ட கூப்பிட்றேன், வந்து வெட்டி பார்ப்போம். உன் வயலில் நான் வந்து வெட்டுறேன், நீ ஏன் வயலில் வந்து நீ வெட்டு. அது நீ வெட்டிட்டாயா?
1 வெற்றி புள்ளி ஜெயங்கொண்டநிலை.
வல்லாளப்பட்டி 12, ஜெயங்கொண்டநிலை 2.
3.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே கடிதர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு அதை நேர்த்து வர வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்பணம் ரெடியாகிங்க. அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல் சோர்ஸ் மேலூர் அதை நேர்த்து வர வேண்டிய MSK கொடுக்கலாம் நீங்க ரெடியாக்கிங்க.
சொல்கிறேன் அதான் என்ன சொல்ல கேளுங்க, என்ன ஆஃப் பண்ணிட்டீங்க?
கடைசி 5 நிமிடம்.
3 வெற்றி புள்ளி வல்லாளப்பட்டி.
3 வெற்றி புள்ளிகள். வல்லாளப்பட்டி 16, ஜெயங்கொண்டநிலை 3. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே கட்டுத்தெரு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஈரோடு. அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம் புதூர். அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் மேலூர். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய MSK Kodikulam. கடைசி 4 நிமிடம்.
ஆஹா, சூப்பர் டேக்கலியா.
கையில் கையில் கையில்
அண்ணா
சூப்பர் டக்கர் 2 பாயிண்ட்.
எந்த பேரு? வாடா செந்திலு.
கையில் வச்சுக்கோங்க.
நீ ஒரு டீம் சொல்றியா? ஒரு காலேஜ் ஏ எனக்கு தெரியும்டா, தெரியல கெட்டிக்காரன். வந்தாங்க வச்சுக்கோ, 10 பேர் வந்தாங்க வீட்டில் சமைச்சு போடணும். எல்லாம் ரொம்ப கெட்டிக்காரன். மற்ற போய் இருக்க போய் டேய் இங்கே வந்து இப்போ பார்ப்பீங்களா?
2 டைம் வந்து ஓவர் விளாட no more time.
ஏய் இப்போ பார்க்கல. உங்கள் அப்பா சொல்லிட்டாரு, அங்கே மழை பெய்யுது நிப்பாட்டி வேணாம் வரது வேணாம் சொல்லிட்டாரு.
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் 3 மினிட்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
2 பாயிண்ட்.
வல்லாளப்பட்டி 18, ஜெயங்கொண்டநிலை 7. வல்லாளப்பட்டி 18, ஜெயங்கொண்டநிலை 7.
கையில் கையில் வைங்க. கையில் வைங்க.
வல்லாளப்பட்டி கையில் வச்சு விளாடுங்கண்ணே.
வல்லாளப்பட்டி 19 வெற்றி புள்ளி. ஜெயங்கொண்டம் தெரியல 7 வெற்றியா.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். வாங்க கடிதம் வீரம் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம்புதூர் வாங்க.
3 point. Super.
வல்லாளப்பட்டி 24, ஜெயங்கொண்டநிலை 12. வாங்க கடித்தர ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஹீரோ அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள் திருப்புவனம்புதூர் வந்துருங்க. தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் முத்துக்காளை ஃப்ரெண்ட்ஸ் கிளப் வல்லாளப்பட்டி வெற்றி
ஜெயங்கொண்ட கேப்டன் வாங்கப்பா.
ஏன் கேட்டு வாங்கனே.
அண்ணா வாங்கண்ணே, ஜெயங்கொண்ட கேப்டன்,
வாங்க கடித்தர ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ஹீரோ அதனை எதிர்த்து ஆட வேண்டிய KMA Siva கூட்டு நண்பர்கள்
ஜெயங்கொண்ட கேப்டன் வாங்க ஒரு ஆளு.
அதனைத் தொடர்ந்து முயல் எலக்ட்ரிக்கல் ஸ்டோர் மேலூர் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய MSK டொடிக்கா நீங்க ரெடி ஆகிக்கங்க.
நான் ஒன்று வாங்கிட்டு கூட அந்த மாதிரி பெருசாக கூட வாங்கிட்டு போய் சித்ராப்பா நீங்கள் சிறப்பு பரிசாக உங்களுக்கு கொடுத்தாங்க.